வணக்கங்க, என் பேர் மகாலிங்கம். நாம் இருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா பவானி பக்கத்தில் காடப்பநல்லூர். இப்போ அந்த பிளேஸ்லேருந்து நமக்கு ஒரு ஃபார்மர் கூப்பிட்டுருந்தார். நம்ம வந்து அவங்க சைட்டில் வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு உண்டான மோட்ரு ஸ்டார்டரு ப்ளஸ் சொட்டு நீர், ஆட்டோமேட்டிக் வால்வு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து சரிங்க, உங்கள் சைட்டை வந்து விசிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். இப்போ அங்கே பார்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு போர் இருந்துச்சு, ஒரு கிணறு இருந்துச்சு. இந்த ரெண்டு தான் நாங்கள் வந்து இந்த ரெண்டு போரையும் கிணத்தையும் வச்சு தான் நாங்கள் இங்கே நீர் பாய்ச்சணும். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு வந்து சொட்டு நீர் போடாமல் இருந்துச்சு, போடல, நீங்கள் வந்து அதுக்கு எதாவது சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கு சொன்னேங்க, சொட்டு நீர் போடலாங்க. நம்ம வந்து இங்கே என்ன வாட்டர் ப்ரெஷர் அப்படிங்கிறத பார்த்தோம். பம்பு மோட்ரு தண்ணி ப்ரெஷரை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இங்கே ஏதாவது தண்ணி கோலம் கட்டி கட்டுமா அப்படிங்கிறதெல்லாமே தண்ணியை செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பயிர் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டோம். அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து வாழையும் பாக்கு வைக்க போகிறோம் அப்படின்னாங்க. சரி, நீங்கள் வாழையும் பாக்கு வைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்க்லர் பண்ணிக்கலாங்க, ஸ்ப்ரிங்க்லர் போட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொன்னோம். சரி, அதுக்குண்டான டிசைன் பண்ணி கொடுங்க. அதை வந்து நாங்கள் எல்லாமே செல்ஃபோனில் ஃபங்க்ஷன் பண்ணணும், நாங்கள் நேரடியாக வந்து ஃபீல்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் அதே மாதிரி வந்து நாங்கள் ஒரு 12 வால்வு ப்ளஸ் 2 மோட்ரு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி ஸ்டார்ட்டும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பேனல் போர்டுங்க. இந்த பேனல் போர்டில் வந்து 2 மோட்டரை ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி இதில் dry load, overload, voltage high amps, low amps இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக சென்ஸ் பண்ணுற மாதிரி இதில் ஆப்ஷன் இருக்குங்க. இதில் வந்து டைமர் இருக்குங்க. நீங்கள் இந்த டைமர் வந்து நீங்கள் இங்கே என்ன பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த ரூமுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு லைட்டோ அல்லது இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு motor to motor change over பண்ணோம்னா கூட நம்ம யூனிட்லேருந்து நம்ம சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து வால்வ்ஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்ஃபோனில் எங்கே இருந்தாலும் நம்ம செல்ஃபோனில் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஏதாவது பிரச்சனைங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிஆர்பி வால்வு இருக்குது, அது வந்து ஆன் பண்ணி விட்டுரும். இந்த ஸ்டார்டரில் வந்து ஏதாவது பிரச்சனை, இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு வோல்டேஜ் பிரச்சனை அல்லது ஒரு மோட்டரில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த யூனிட்டில் வந்து அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி ஆஃப் பண்ணிடும். அதை நாம் பார்த்தோம்னா பார்த்துட்டு அதை நம்ம பார்த்துட்டு ஓ இதனால தான் இந்த பிரச்சனை ஆகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதை நம்ம கிளியர் பண்ணி விட்டால் தான் அதுக்கப்புறம் நம்ம மோட்டர் ரன் பண்ணலாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இதில் வந்து சேஞ்ச் ஓவர் ஆகிக்கிற மாதிரி சேஞ்ச் ஓவர் ஆகிக்குங்க. ரெண்டு மோட்டர் வந்து சேஞ்ச் ஓவர் ஆகிக்கும். இது வந்து போரு, இது வந்து போரு, இது வந்து கிணறு. இந்த ரெண்டையுமே இந்த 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 பேனல் போர்டு வந்து கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இந்த ரெண்டு பேனல் இந்த ரெண்டையும் வந்து இந்த பேனல் போர்டு கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இதுக்கு வந்து மெயின் ஆன் ஆஃப் இருக்குது. நீங்கள் மேனுவலாகவும் ஆன் பண்ணலாம், நீங்கள் செல் மூலியமாகவும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வால்வு வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 12 வால்வு வச்சிருக்கு. இந்த 12 வால்வு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு இதே 10 11க்கு 16 இருக்குது. இடம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குங்க. இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம், இந்த மாதிரி ட்ரிப்பு, automation, ஸ்டார்டர்ஸ் இது எல்லாமே வேறு யாராச்சும் தேவைப்பட்டாலோ அதான் அதனோட அதாவது ஆலோசனை தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து தாராளமாக எங்கள் Botberry Solution நிறுவனத்தில் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து ஃபீல்டில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான சொல்யூஷன், உங்கள் பிரச்சனை என்னவோ அதுக்கு உண்டான தீர்வை நாங்கள் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம்.